ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக டேஸ்டியான நாவல் பழ jam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் 2 கையளவுக்கு நாவல் பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தூசியெல்லாம் போகிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு பேன்லேயே எடுத்துக்கிறேன். இந்த நாவல் பழத்தை அலசி எடுத்துக்கிறேன். எந்த இதில் செய்ய போகிறேனோ அந்த பாத்திரத்துலேயே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். மற்ற பழங்கள் மாதிரி இதில் டக்குன்னு நம்ம கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க முடியாது. இதில் விதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நிறைய சதையெல்லாம் அந்த விதையிலே ஒட்டிக்கும். ஆனால் இதை மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதில் விதையெல்லாம் தனித்தனியாக வந்துடும். நம்மளுக்கு மசித்தோம் அப்படின்னாலே தனித்தனியாக விதையெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இப்போ லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா சுற்றிலும் புகை வரும். அப்படி வந்தாலே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், விதை தனியாகவும் சதை தனியாகவும் வந்துருச்சு. இப்போ அப்படியே லேசாக ஒரு கரண்டி ஃபோர்க்கு ஏதாவது வச்சு லேசாக அப்படி மசிச்சு விட்டோம் அப்படின்னா 1 2 உதல் லேசாக ஒட்டி இருக்கிறதும் தனித்தனியாக வந்துடும். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம நாவல் பழ சீசனில் நாவல் பழம் அதிகமாக கிடைக்கிற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நாவல் பழங்களை jam மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ அதில் உள்ள விதைகள் எல்லாம் வெளியில் எடுத்துடலாம். நாவல் பழத்தில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது. ப்ளூபெரியை விட நாவல் பழத்தில் பல மடங்கு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ விதையெல்லாம் தனியாக எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சர்க்கரை வந்து கொஞ்சம் இந்த நம்ம எடுத்திருக்க அளவு இல்லாட்டினா அதை விட கொஞ்சம் கூடுதலாக எடுத்தோம்னா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஓட்டை ஓட்டினோடனே நல்லா நைஸாக ஸ்மூத்தாக ஆகிடுச்சு நாவல் பழம், நல்லா கூழ் மாதிரி. இப்போது அதே பேன்லேயே நான் அந்த மிக்சர் ஜாரில் அரைச்ச நாவல் பழத்தை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சியில் ஒட்டி இருக்கிறது தண்ணியில் கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக ஊற்றி அலசி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த நாவல் பழத்துக்கு எவ்வளோ பல்ப்பு இருந்ததோ அந்தளவுக்கு நான் வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுவைக்கேற்ப கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அகலமான பேனில் செய்யும்போது டக்குன்னு ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இது அப்படியே லேசாக கொதி வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். பாருங்கள், முன்னாடியை விட இப்போ நம்மளுக்கு அளவு குறைஞ்சி வந்திருக்கு, திக்காயும் ஆயிருக்கு. இப்போ ஒரு 7-8 நிமிஷம் கழித்து நம்ம கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கிறிஸ்டல் மாதிரி ஆகாமல் இருக்கும். ஏன்னா ஜீனி சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடுறோம் இல்லையா, அப்படியே கட்டி கட்டியாக போன மாதிரி ஆகிடும். அப்படியே நம்ம jam செஞ்சதுக்கப்புறம் அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாதி அளவுக்கு லெமனை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 8 நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நம்ம இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம டக்குன்னு அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டினா டக்குன்னு இன்னும் கட்டியாயிடுற மாதிரி இருக்கும் ரெடி ஆகிட்டான்னு பார்க்குறதுக்காட்டியும். இப்போ இது பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்ந்து வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம் அந்த மாதிரினா நம்ம இந்த ஸ்டேஜ் நம்ம லெமன்லாம் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தட்டில் வச்சு நம்ம அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த jam தட்டில் வச்சுட்டு விரலால் நம்ம கோடு கிழிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒழுகவே கூடாது, அப்படியே இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு பதம். இதை நம்ம பார்த்த உடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டினா சின்ன செத்த நேரத்துலேயே இன்னும் கெட்டியாகி ஒரு மாதிரி போயிடும். இதை உடனேவே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லாட்டினா அந்த ஹீட்லேயே இருந்தோன்னா இன்னும் ஒரு மாதிரி முறுகி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நிறைய நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா கிளாஸ் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நிறையா நாள் இருக்கும். Thank you.